நான் பார்க்க போகிறது பயிற்சி 4.1ல் 7th sum question பாருங்கள். மதிப்பு காண்கன்னு சொல்லிட்டு sine inverse into sine 5 pi divide by 9 into cos pi divide by 9 plus cos 5 pi divide by 9 sine pi by 9. நமக்கு இப்படி சமன்பாடு கொடுத்துட்டு எப்படி மதிப்பு கேட்டிருக்காங்க. சரிங்களா, வாங்க பார்க்கலாம். இப்போது 7th sum பாருங்கள். கொஷின் வந்து எழுதியாச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வெக்டரில் ஃபார்ம் படிச்சிருப்போம். சைன் இங்கே சைடில் எழுதிக்கோங்க. Sine A cos into cos B plus cos A into sine B அப்படின்னும் போது சைன் ஏ ப்ளஸ் பின்னு நாம் ஒரு தீரம் போட்டிருப்போம். சரிங்களா, அப்போது அந்த தீரம் படி இந்த ஃபார்ம் பாருங்கள். Sine A cos B plus cos A sine B இந்த ஃபார்மெட் இருக்கும்போது இதை நம்ம வந்து சைன் ஏ ப்ளஸ் பி மாற்றி எழுதலாமா? அப்போது இப்போ மாற்றி எழுதும் போது இந்த சைன் இன்வர்ஸ்ன்றது அப்படியே வரும். ஏன்னா நம்ம இதை மாற்ற போகிறதில்ல, இந்த டேர்ம் தான் மாற்ற போகிறோம். இன்ட்டு உள்ளே பாருங்கள், சைன் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஏன்ற தகவல் என்ன இருக்குது? 5 pi divide by 9 இருக்கா? அப்போ எழுதி 5 pi divide by 9 plus பின்ற தகவல் என்ன இருக்குது? பை டிவைட் பை 9 இருக்கா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போது இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். சைன் இன்வர்ஸ்ன்றது அப்படி இருக்கட்டும், இன்ட்டு சைன் இன்ட்டு அடிமானம் ஒன்றா இருந்தால் அதுக்கு ப்ளஸ்ஸாக மைனஸ் பண்ணிக்கலாமா? இப்போ இங்கே ப்ளஸில் இருக்குது. அப்போது 5 pi divide 5 pi plus pi divide by 9 வருமா? அப்போது 5 பை ப்ளஸ் ஒரு பை கூட்டும் போது என்ன வரும்? சைன் இன்ட்டு 6 பை டிவைட் பை 9. இப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 3 அடிக்கலாம். 1 3 3, 2 3 6, 3 3 9. அப்போது சைன் இன்வர்ஸ் இன்ட்டு சைன் 2 pi divide by 3 வருமா? சரிங்களா? இப்போ நம்ம என்ன கேட்டிருக்காங்க? இதோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போது இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபார்முலா ஆக்கும்போது இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? Sine pi minus theta equal sine டீட்டான்னு எழுதுவோமா? அப்போ இங்கே ஆல்ரெடி சைன் டீட்டாவில் தான் இருக்குது. அப்போது சைன் டீட்டா இப்போ பை மைனஸ் டீட்டான்னும் போது நம்ம சைன் டீட்டா மாற்றி எழுதுறோமா? அதே போல் சைன் டீட்டாவில் இருக்கிறதையும் சைன் இன்ட்டு பை மைனஸ் டீட்டான்னு மாற்றி எழுத முடியும். இங்கே ஆல்ரெடி சைன் இது டீட்டா. அப்போ இதை வந்து இந்த மாதிரி மாற்றி எழுதலாமா? ஃபார்முலாவில் மாற்றி எழுதும் போது சைன் இன்வர்ஸ் இன்ட்டு சைன் உங்களுக்கு பை அப்படியே வரும். டீட்டான்ற தகவல் என்ன இருக்குது? 2 pi divide by 3 இருக்குது. அப்போ 2 பை டிவைட் பை 3. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த டேர்ம் வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும்.
அப்போது சைன் இன்ட்டு இங்கே பண்ணும்போது 3 pi minus 2 pi divide by 3ன்னு வருமா? ஈக்குவல். அப்போது சைன் இன்வர்ஸ் இன்ட்டு சைன் 3 pi minus 2 by கழிச்சா பை வருமா? பை டிவைட் பை 3ன்னு வரும். இங்கே இன்வெர்ஸில் இருக்கா? இங்கே சைன் மட்டும் இருக்குது. அப்போ ரெண்டு கேன்சல் பண்ண முடியும். ஏன் அப்படியே கேன்சல் பண்ணுறோம்னா, இப்போ சைன் இன்வெர்ஸில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ டிவைட் இங்கே மேலே இன்வெர்ஸில் இருக்கிறது கீழே வகுத்தில் போகும்போது சைன் மட்டும் வரும். இப்போ sine into sine pi by 3ன்னு வரும். இங்கே பெருக்கல், இங்கே வகுத்தல். இப்படியும் கேன்சல் பண்ணிக்கலாம். இல்லை இங்கே இன்வெர்ஸில் இருக்கும்போது டேரெக்டாக நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? பை பை 3 மட்டும் கிடைக்குதா? அப்போது sine inverse into sine 5 pi divide by 9 into cos pi divide by 9 plus cos 5 pi divide by 9 into sine pi divide by 9. இதனோட மதிப்பு பை டிவைட் பை 3. சரிங்களா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.